படம் சூப்பராக இருக்குது, சான்ஸே கிடையாது. பார்ட் ஒன்னோட பார்ட் டூ வேற லெவலில் இருக்குது. ஸோ படம் மறக்காமல் வந்து எல்லாருமே பாருங்கள். நல்ல தேட்டரில் பாருங்கள். யாராவது சிடியில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா படத்தோட ஃப்ளேவர் கிடைக்காது.
கிராஃபிக்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. ஆனால் டூ டியில் பார்க்குறது வேஸ்ட், த்ரீ டியில் பாருங்க, நல்லா மிரட்டிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் மிரட்டிருக்காங்க. ஃபோர் டி சவுண்டும் சூப்பருங்க. உங்களுக்கு தேட்டர் சீட்டே அதிருது, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்குலாம் இல்லை சார்.
படம் தாறுமாறு ப்ரோ, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கிராஃபிக்ஸ்லாம் தாறுமாறாக இருக்குது.
படம் நல்லா இருக்குது, படம் சூப்பராக இருக்குது.
விஎஃப்எக்ஸ் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் பெட்டராக இருக்கு, நல்லா இருக்கு.
படம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நாங்கள் செகண்ட் டைம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சவுத் இந்தியன் மூவி வேற லெவலுக்கு போயிடுச்சு. ரஜி தலைவர் ஸ்க்ரீனில் அப்பியரன்ஸே போதும், வேற எதுவுமே வேண்டாம். வந்து நின்னாலே நாங்கெல்லாம் பார்ப்போம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. காலா மூவி வந்து வேற ஜானர், இது வந்து வேற ஜானர். இது பக்காவா என்ன சொல்றது, superstar மூவி.
பக்கா தலை தலைவர் தலைவர் தான்.
சூப்பர் ஜி, சூப்பர் ஜி, வர்த்தி ஜி, வர்த்தி ஜி, தலைவர் ஜி.
கண்டிப்பாக ஆஸ்கார் விருது தலைவர் வாங்குவார். shankar சாரும் கண்டிப்பாக வாங்குவார். உலக சமுதாயத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் ஒரு வெற்றி காவியம் இந்த டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த டூ பாயிண்ட் ஜீரோடைய கலெக்ஷனை பற்றி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் இனிமேல் டூ பாயிண்ட் ஜீரோடைய கலெக்ஷனை எந்த படமும் முறியடிக்க முடியாது. இது போல் ஒரு படமும் வரப்போகிறதான் கிடையாது. தலைவரை ஒருத்தரால் தான் நடிக்க முடியும், அது shankar சார் தான் இயக்க முடியும். சங்கராலே மீண்டு எடுத்தாலும் கூட முடியாது. ஏன்னா இது வரலாறு உடைய சாதனை படம். இது ஜனவரி பத்தில் பேட்டை வருது. இந்த பேட்டை தான் தலைவருடைய கிளைமேக்ஸு, ஆள போகிறது கோட்டை. இது நிச்சயம், எந்த மாற்றமும் இல்லை. ரைட்டுங்களா? Okay, thank you.
என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க இப்போ?
Two point O.
Super star ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படம் வரவே இல்லை. First time. So எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கண்டிப்பாக பூர்த்தியாக நினைக்கிறேன். அதாவது அவரை வந்து எங்களால் நேரில் பார்க்க முடியாது இந்த நேரத்தில். ஸோ நான் எனக்குள்ளேயே அவர் என் கூடயே இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வரேன்.
சூப்பர் பாஸ், சூப்பர் பாஸ், தலைவர் பாஸ். சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தலைவர் வேற லெவல், செம்மையா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வேற லெவல், வேற லெவல்.
செம செமனா செமனா.
படம் எப்படி பாருங்க?
பிரமாதமா இருக்கு, ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருந்ததுங்க.
பாத்தீங்கன்னா மியூசிக்லாம் எப்படி இருக்கு இந்த படத்துல?
மியூசிக் நல்லா இருக்குங்க. கடைசி பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. கடைசி பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சார்?
akshay kumar ஆக்டிங் எப்படி இருக்கு? அவர்
சூப்பரா இருக்கு.
படம்லாம் வேற லெவலு, நூறு நாளைக்கு மேல போகும் படம். வேற லெவல்.
படத்துல பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம ஊரோட டெஃபினட்டாக கம்பேர் பண்ண முடியும், டெஃபினட்டாக கம்பேர் பண்ண முடியும். கிட்ஸ் will enjoy, அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்துருப்போம், but this is the Tamil version of Transformer.
படம் நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்குது சார். ரஜினி நல்லா இருக்குது, shankar நல்லா பண்ணிக்கிறாரு, நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. shankar மூவிங்க, shankar மூவி தாறுமாறு ஜி, சூப்பராக இருக்குது
அருமையாக இருக்கு படம்.
படம். சூப்பராக ஃபர்ஸ்ட் கிளாஸ். நாலு மணிக்கு பார்த்தோம் ஓப்பனிங் ஷோ. பார்த்து வந்து நிற்கிறோம். அடுத்த ஷோ பார்த்து ரெடியாக நின்றுட்டு எட்டு மணி ஷோ பார்த்து ரெடியாக நிற்கிறோம். தலைவர் நல்லா பண்ணிருக்காரு.